தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருமணம், விவாகரத்து, தத்தெடுப்பு, பரம்பரை, வாரிசு உள்ளிட்ட தனிப்பட்ட சிவில் விஷயங்களுக்கு மதங்களுக்கு ஏற்ப தனித்தனி சட்டங்கள் உள்ளன. இந்த தனித்தனி சட்டங்களை ஒழித்துவிட்டு ஒரே மாதிரியான சிவில் சட்டங்களை உள்ளடக்கியதுதான் பொது சிவில் சட்டம். பொது சிவில் சட்டத்தை நாடு முழுவதும் அமல்படுத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இச்சூழலில் முதல் மாநிலமாக பாஜக ஆளும் Uttarakhand சட்டசபையில் பொது சிவில் சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. முதல்வர் புஷ்கர் சிங் தாமி மசோதாவை தாக்கல் செய்தார். ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள் மேசைகளை தட்டி ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம் கோஷங்களை எழுப்பி ஆதரவை வெளிப்படுத்தினர்.
समान नागरिक संहिता Uttarakhand विधेयक 2024 को प्रस्थापित करने हेतु सदन की अनुज्ञा चाहता हूँ।
2022 Uttarakhand சட்டமன்ற தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதியை முதல்வர் புஷ்கர் சிங் தாமி தலைமையிலான பாஜக ஆட்சி நிறைவேற்றியுள்ளது. 740 பக்கங்கள், 4 பகுதிகளை கொண்ட பொது சிவில் சட்ட வரைவை ஓய்வு பெற்ற சுப்ரீம் கோர்ட் நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் தலைமையிலான குழு உருவாக்கியுள்ளது. பலதார திருமணங்களுக்கு தடை, மகன் மகளுக்கு சமமான சொத்துரிமை, பெற்ற குழந்தை தத்தெடுத்த குழந்தைக்கு சமமான சொத்துரிமை, லிவ் இன் ரிலேஷன்ஷிப்களுக்கு கடுமையான விதிமுறைகள், இந்த உறவு முறையை அரசிடம் பதிவு செய்வது கட்டாயம் போன்ற பல்வேறு அம்சங்கள் பொது சிவில் சட்டத்தில் இடம்பெற்றுள்ளன.